Hi friends, evening snacks பகோடாவும் டீயும். அதுக்கு தேவையான பொருள்: 2 வெங்காயம், கொஞ்சோண்டு தட்டி வச்ச பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சோம்பு சேர்த்து இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு பஜ்ஜி மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, அதனால் பஜ்ஜி மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நம்ம தண்ணி கொஞ்சம் தான் தெளிச்சுக்கணும், தெளித்து தான் செய்யணும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம பகோடா போட்டு எடுத்துடலாம்.